பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாம் இஸ்லாம் என்ற பெயரை கேட்டவுடனேயே சகலரும் வியந்து பார்க்கிற ஒரு மார்க்கமாக இன்று இஸ்லாம் உலகளாவிய ரீதியிலே மக்கள் மத்தியில் பேசப்படுகிற ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையில் சிலர் இஸ்லாம் என்றாலே பயங்கரவாதம் அப்படி என்ற ஒரு சிந்தனையை மக்கள் மத்தியிலே ரொம்ப வேகமாக பரவி கொண்டு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். சமகாலத்தில் பார்க்கிற போது முஸ்லிம் என்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி பல கொடுமைகள், பல சித்திரவதைகளுக்கு ஆளாகுவதற்கு இந்த இஸ்லாம் என்ற பெயர் காரணமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இந்த இஸ்லாம் என்ன சொல்கிறது, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்ன என்பதை சுருக்கமாக இந்த இடத்திலே சொல்வது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். என் அருமை சகோதரர்களே, இஸ்லாம் என்றால் ஒரு மனிதன் தன்னை படைத்த அந்த இறைவனுக்கு மாத்திரம் வணங்க வேண்டும், தன்னுடைய உடல் உறுப்புகள் முழுமையாக அந்த இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று நினைப்பதுதான் இன்று இஸ்லாம் என்று நாம் பல வரைவிலக்கணங்களை பார்க்கிறோம். இந்த இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று கேட்டால், ஒரு மனிதன் தன்ன தன்னுடைய உடல் உறுப்புகளால் மற்றவருக்கு எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்த கூடாது, தன்னால் மற்றவர் பாதிக்கப்படக்கூடாது என்று நினைப்பதுதான் இஸ்லாமாக இருந்து கொண்டிருக்கிறது. இறைவன் இந்த இஸ்லாத்தை பற்றி என்ன சொல்கிறான் என்று கேட்டால், இன்ன தீன் இன்தல்லாஹில் இஸ்லாம், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்றால் அது இஸ்லாம் மாத்திரம்தான். وَمَنْ يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَنْ يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ. இந்த இஸ்லாம் அல்லாத வேறு எந்த ஒரு சித்தாந்தத்தை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக எடுத்துக்கொள்கிறானோ அவனுடைய அந்த வாழ்க்கை வழிகாட்டியை இறைவன் ஒருபோதும் அங்கீகரிக்க மாட்டான். நாளை மறுமையில் அவன் நஷ்டவாளிகளில் ஒருவனாக மாறிவிடுகிறான். இந்த உலகத்திலே பல கோடிக்கணக்கான மக்கள் பல மார்க்கங்களை பல மதங்களை பின்பற்றினாலும் கூட இறைவன் எதிர்பார்க்கின்ற, இறைவன் விரும்புகிற ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உயர்ந்த கோத்திரம் தாழ்ந்த கோத்திரம் என்ற வித்தியாசம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே சகல மனிதர்களும் இறைவனுடைய பார்வையிலே சமமானவர்கள். இறைவன் தன்னிடத்திலே சிறந்தவராக யாரை சொல்கிறான் என்றால், தன்னை பயந்து தனக்கு மாத்திரம் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த மனிதனைத்தான் தனக்கு சிறந்தவனாக இறைவன் பார்க்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தை சரியாக விளங்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இஸ்லாத்தை படிக்க வேண்டும். படித்து இந்த இஸ்லாம் எவ்வளவு இறைவனுக்கு விருப்பமான மார்க்கம், இஸ்லாம் இறைவனுக்கு இறைவன் எதிர்பார்க்கிற மார்க்கம் என்பதை சரியாக விளங்கி கொண்டு இந்த உலகத்திலே நல்ல முறையிலே இஸ்லாத்தை ஏற்று அதன்படி அமு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்வதற்கு வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.